மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மயிலாடுதுறை ரூரல், தலைஞாயிறு, கிளாய் கேசிங்கன், கெடலங்குடி ஆகிய வருவாய் கிராமங்களில் ஊரக பகுதிகளுக்கான மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி.செழியன் தொடங்கி வைத்து 89 பயனாளிகளுக்கு ரூபாய் 29,22,400 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் HS Srikanth தலைமை வகிக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் நிவேதா எம் முருகன், ராஜ்குமார் பன்னீர்செல்வம் அவர்களும் முன்னிலை வகித்தனர். மூன்றாம் கட்ட மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் வேளாண்மை துறை, சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, தோட்டக்கலைத்துறை உள்ளிட்ட துறை சார்ந்த பயனாளிகளுக்கு 89 பயனாளிகளுக்கு ரூபாய் சுமார் 30 லட்சம் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி.செழியன் வழங்கினார்.
தொடக்க பள்ளியில் இங்கு துவங்கி இருக்கிறோம். இந்த அருமையான நிகழ்ச்சியில் பல நூற்றுக்கணக்கான தாய்மார்கள் வந்து காத்திருக்கிறார்கள். இன்னும் சில நூற்றுக்கணக்கான மகளிர்கள்.
சார்பில் திரவ உயிர் வளர்ப்பு பயனாளி திரு என்னரசு. அடுத்ததாக தோட்டக்கலைத்துறையின் சார்பில் நித்திய கல்யாணி மகளிர் சுய குழுவிற்கும் சுழல் மாண்புமிகு அமைச்சர்.
அத்தனது இந்த கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறாரு. அவர் ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடிஸும் இங்கே வந்திருக்கிறாரு. ஸோ அத்தனது நீங்கள்.
கூட்டுறவுத்துறையின் சார்பில் கடன் தொகை பெறும் பயனாளி சிவ வடிவேல். கூறு விவசாய சான்று வழங்கப்படுகிறது.
அவர்களுக்கு பட்டாமன்ற ஆணை மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் வழங்குகிறார்கள். அடுத்ததாக சையது நிஷா அவர்களுக்கும் வருவாய்.